மக்கட்பேறு அதிகாரத்துல முதல் 5 குறள்களை பார்த்தோம். கடைசியாக அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகி அளாவிய கூழ் என்று பார்த்தோம். அந்த தன்னுடைய பிஞ்சு கரங்களாலே அவர்கள் உண்டுகிற பெற்றோர் அல்லது வீட்டில் இருக்கிற தமையன்மார் தமக்கைமார் மற்றவர்கள் உண்டுகிற போது அந்த குரலை அந்த கையினாலே அளாவுகிற உணவானது அவர்களுக்கு அமிழ்தம் பூண்டு இருந்தது என்று நேற்று பார்த்தோம். அதுக்கடுத்து மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு என்கிற குறளையும் பார்த்தோம். பிறந்த குழந்தையை தழுவி முத்தம் தருதல் பெற்றோருக்கு இன்பம், தவழ்ந்து நடை பயின்ற பின்னர் குழந்தை தானே வந்து தழுவுதலே அதைவிட இன்பம் என்பதையும் அந்த குறளின் வழி நாம் பார்த்தோம். அடுத்து இன்று 6வது குறள், குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். திருவள்ளுவர் பாருங்க, இந்த இடத்துல நான் மட்டும் சொல்லல, எனக்கு முன்னால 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 இருந்த எல்லாருமே குழல் இனிது யாழ் இனிது என்பங்கிற, என்பனா எனக்கு முன்னால இருந்தவங்களும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க யாருன்னா தன்னுடைய மக்கள், தனக்கு பிறந்த குழந்தைகள், அவர்களுடைய மழலை சொல் குதலை சொற்களை கேளாமல் இருப்பார்களே ஆனால் குழல் இனிது யாழ் இனிது. அது என்ன குழல் யாழ் என்று சொன்னால் புல்லாங்குழல். புல்லாங்குழல் என்பது துளைக்கருவி, யாழ் என்பது நரம்பு கருவி. இந்த இரண்டும் தமிழர்களுடைய இயல் இசை நாடகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, இயல் இசை கூத்தும்பாங்க பழைய காலத்துல. அந்த இசை தமிழ் இசைக்கு அறம் சேர்ப்பதாக, அப்படிப்பட்ட அந்த இசைக்கு பெருமை சேர்க்கிற அரண் சேர்க்கிற அந்த குழலும் யாழும் கூட தன் குழந்தையினுடைய, அதாவது முற்று பெறாத அந்த சொற்களுக்கு இணையானது கிடையாது என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். சிலப்பதிகாரத்தை கூட குழலும் யாழும் அமிழ்தும் குழைத்த மழலை என்று அவர் சொல்வார். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் குழலும் யாழும் அமிழ்தும் குழைத்த மழலை என்று அதை அதையும் விட்டு கொடுக்காமல், அந்த குழல் கருவியும் யாழ் கருவியும் விட்டு கொடுக்காமல் அதோடு குழைத்த அமிழ்துதான் இந்த குதலை மொழி என்பதை அங்கு சிலப்பதிகாரத்திலே சொல்லுகிறார். அதற்கு முன்னாலே, திருவள்ளுவருக்கு முன்னாலே வாழ்ந்தவரான தொல்காப்பிய பெருமான் இழுமென் மொழியால் விழுமியது நுமழல் என்று சொன்னால் அந்த ழகர சிறப்பு ழகரம் பாருங்க. நிறைய பேர் இந்த லகர ழகர ழகரங்களை உச்சரிக்க முடியாதவர்கள் இதுக்கே தமிழ்ல 3 லகரத்தை போட்டிருக்கீங்கன்னு கேட்பான். ஏன்னா அவனுக்கு அவ்வளவு சோம்பேறி. இந்த மூன்றையும் எப்படி உச்சரிப்பது என்பதை தெரிந்து கொள்ளாமல் அல்லது அவனுக்கு பயிற்சி இல்லாமல் இருப்பதனாலே அப்படி கேட்பார்கள். அது இந்த பகுதியெல்லாம் அவர்கள் அனுபவித்து படித்தால்தான் இந்த தமிழிலே உள்ள சிறப்பு ழகரத்தினுடைய பெருமையை நாம் அறிந்து கொள்ளும். தமிழ் என்று சொன்னால் அது ஒரு மாதிரியா இருக்கும் காதல விழற போது. தமிழ் என்றுதான் சொல்லணும். தமிழ் என்று சொன்னால் அது காதிலே வேறு மாதிரி ஒலிக்கும் என்பதனாலே இழுமன் மொழியால் விழுமியது நுவலல் என்று தொல்காப்பியரும் சொல்லுகிறார். ஆகையினால் குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை அப்படி பிரித்து படிக்கணும். என்பதம்மன் படிக்க அதுதான் போட்டிருக்கோம். அதுல உங்களுடைய திருக்குறள் புத்தகத்தில் என்பதம் மக்கள் என்று இருக்கும். அந்த இடத்துல ஒரு காற்புள்ளி போட்டுக்கொள்ள வேண்டும். குழல் எளிது என்ப அப்படி போட்டு தம்மக்கள் மழலை அப்படி படிக்கணும். இப்ப அந்த அந்த குறளுடைய பிற்பகுதியை சொல்லி முன்னால வந்தீங்கன்னா அது சரியா இருக்கும். பொருள் விளங்கும். குறளுக்குள்ளேயே பொருள். தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் குழல் இனிது யாழ் இனிது என்ப. இப்ப எப்படி பொருள் புரியுது பாருங்க. குறளுக்குள்ளேயே பொருள். குறள் வந்து குழல் இனிது யாழ் இனிது என்ப அங்க நிறுத்தணும். தம்மக்கள் அந்த மூணாவது சீரை ரெண்டா உடைச்சாதான் பொருள் விளங்கும். குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். இப்ப பொருள் பாருங்க அந்த குறளுக்குள்ளேயே. தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் குழலினிது யாழினிது என்ப. பின்னால பிறக்கும், பிறந்ததுக்கு அப்புறம் சொல்லுவான், ஆமா குழலை விட யாழை விட யாழினுடைய இசையை விட என்னுடைய குழந்தையினுடைய அமிழ்தமான சொற்கள் தான் இனியது என்பதை குழந்தை பிறந்ததற்கு பிறகு சொல்வான். அந்த குறளை தெளிவாக படித்துக் கொள்ளுங்கள். சிறப்பு ழகரம் 3 இடங்களிலே வருகின்றது. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படி படிக்கணும். அடுத்து இரண்டாவது, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்.
அதாவது தந்தையினுடைய கடன் என்ன அப்படின்னு இந்த குறள்ல சொல்லுகிறார். இங்க நன்றின்னு சொன்னாலும் உதவி என்றுதான் பொருள். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையற்று முந்தி இருப்பை செயல். இப்ப வளர்ந்துட்டான், பிறந்த குழந்தை அந்த திரைப்படங்கள்ல வரும்ல, பிறப்பான், உடனே பள்ளிக்கூடம் போவான், அப்புறம் இளைஞனாவான், வேலைக்கு போவான் அப்படின்னு வேகமாக காமிப்பாங்க பாரு. அது மாதிரி வேகமா வந்துட்டார் திருவள்ளுவர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பை செயல். அவனுக்கு கல்வியெல்லாம் கொடுத்தாச்சு. அவன் கல்வி கற்றதற்கு பிறகு அவன் முதன்மையாக விளங்க வேண்டும். முதன்மைனா நீங்க முதல் மதிப்பெண்ணு நினைச்சிடக்கூடாது. மக்களுள் முதல்வனாக, ஓர் அவையில் முதல்வனாக, அப்படி ஒரு சிறந்த ஆளுமையாக வருவதைத்தான் இங்கே அவையத்து முந்தியிருப்ப செயல் என்று சொல்கிறார். அது நேரிய வழியில் செல்ல வேண்டும். அந்த முந்தியிருப்ப செயல் என்பது நேரிய வழியில் சென்றால்தான் அதற்கு ஒரு சரியான அங்கீகாரம் உண்டு. சில குடும்பங்கள்ல தந்தை இல்லாமல் இருப்பார்கள். அந்த தாயே தந்தையினுடைய வேலையும் சேர்த்து செய்வார்கள். சில வீடுகளிலே தாய் தந்தை இருவரும் இருக்க மாட்டார்கள். மாமனோ அல்லது அவருடைய தமையனோ யாரோ ஒருவர் அந்த குழந்தையை வளர்ப்பார்கள். அவர்களுக்கும் இது பொருந்தும். ஒரு வரலாறு பெரிய புராணத்திலே திருநாவுக்கரசர் என்று ஒருவர் நாயனார், நால்வரில் ஒருவர். அவருடைய தாய் தந்தை இறந்து விட்டார்கள். அவருக்கு ஒரு தமக்கு இருந்தாள், அவள் பெயர் திலகவதி. அந்த திலகவதிக்கு மணமுடிக்க இருந்தார்கள். திடீரென்று மணநாள் குறித்ததற்கு பிறகு போர் வந்தது. அந்த நாட்டினுடைய தளபதியாக விளங்கியதனாலே அவன் போருக்கு சென்றான். அவன் பெயர் கலிப்பகையார். அந்த கலிப்பகை போரிலே வீரமரணம் அடைந்தான். அப்படி வீரமரணம் அடைந்தவுடன் இந்த பெண்ணும் நான் திருமணம் செய்து வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்வதில்லை என்று கைமை நோன்பு நோற்று தானும் இறந்துவிடக் கருதினால். அப்பொழுது அந்த திருநாவுக்கரசர், தம்பி வேண்டாம், நான் தனியனாகி விடுவேன் என்று தன்னுடைய அன்பை புலப்படுத்துகிறார் திருநாவுக்கரசர். சரி என்று தம்பிக்காக வாழ்கிறார். பின்னாலே அவர் எவ்வளவு பெரிய பலன்களை எல்லாம் பெற்றார் என்பதை நாம் அந்த வரலாறு, பெரிய வரலாறு, அதனுடைய சுருக்கத்தை மட்டும் தான் நான் இப்பொழுது சொன்னேன். அவர் எவ்வளவு பெரிய ஆளுமையாக விளங்கினார், தொண்டிலே சிறந்து விளங்கினார், சமய பணியும் சமுதாய பணியும் அவர் எவ்வாறெல்லாம் செய்தார், மக்களுக்கு எப்படி என்பது அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அப்போ இந்த செய்தியை நான் சொல்வதனுடைய நோக்கம், தாயும் இல்லை தந்தையும் இல்லை, தமக்கை இருந்து அந்த திருநாவுக்கரசரை வழி நடத்துகிறார் என்பதனாலே இந்த தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி என்பதிலே தமக்கை ஆற்றுகிறாள், அவை அவையத்து முந்தி இருப்பை செய்பவளாக செய்கிறாள் என்பதனாலே இந்த செய்தியை சொன்னேன். அதே போல வள்ளல் பெருமான் ராமலிங்க வள்ளலாரையும் அவருடைய தாய் தந்தை இறந்ததற்கு பிறகு அவருடைய மூத்த அண்ணன், ஒரு 20-25 வயது மூத்தவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அந்த ராமலிங்கத்தை விட, அப்படி அவர் வந்து அவரும் அவருடைய அண்ணியாரும் அந்த குழந்தையை பெற்ற குழந்தை போல் பேணி வளர்க்கிறார்கள். அங்கேயும் அந்த தந்தை மகருக்கு ஆற்றும் நன்றி என்று சொல்லுகிற அந்த உதவியினை தன்னுடைய குழந்தையாக பாவித்து அந்த வள்ளல் பெருமானை வளர்த்தார்கள் என்பது 200 ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த செய்தி இது. இங்கே மகற்கு என்று சொன்னால் மகன் என்று பொருள், மகற்கு என்று சொன்னால் பெண்ணுக்கு பெயரு. அதனாலே ஏன்னா மக்கட்கு என்று வைத்துக் கொள்ள வேண்டும். மக்கள் என்று சொன்னால் புது பெயர், ஆண் குழந்தையாயினும் பெண் குழந்தையாயினும் மக்களுக்கு செய்கிற செயல். எத்தனையோ வரலாறுகளை இப்போ நாளிதழ்களிலே பார்க்கிறோம். தன்னுடைய தந்தை பணியாற்றுகிற அதே நீதிமன்றத்திலே மகள் நீதி அரசியாக, நீதி அரசராக வந்து அமர்கிறாள். அங்கே அவர் டவாலியாக இருக்கிறார். எவ்வளவு பெரிய பெருமை அவருக்கு. அவரை டவாலியாக குறைவாக எண்ணியவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அவர் பெருமிதம். ரெண்டு காலரையும் தூக்கி வைத்துக் கொண்டு அவர் தன்னுடைய நீதி அரசருக்கு வணக்கம் செலுத்தி அவரை அமர வைக்கின்ற ஒரு காட்சி. அதேபோல் மாவட்ட ஆட்சியராக ஆட்சியர் அலுவலகத்திலே இருக்கின்ற ஒரு சாதாரண ஊழியர் தன்னுடைய மகள் என்று, நீங்கள் இவர் மகன் என்று சொல்லுகிறாரே என்று நினைக்காமல் மகற்கு ஆற்றும் நன்றி என்பதை மக்கட்கு என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை அழுத்தம் திருத்தமாக நான் கொண்டு வருகிறேன். அவயம் என்று சொல்வது வேந்தர் அவயமாக இருக்கலாம், அறவர் அவயமாக இருக்கலாம், இடத்தால் முந்தல், காலத்தால் முந்தல், புலமையால் முந்தல் ஆகியவற்றிற்கு சிறந்த சேவைகளுக்கு விருது அளித்தல் என்பதை நாம் கொள்ளலாம். இப்பொழுது மாநில அரசு, மத்திய அரசு போன்றவை அளிக்கின்ற விருதுகள், எவ்வளவோ விருதுகளை எல்லாம் கொடுக்கிறார்கள். இதெல்லாம் முந்தி இருப்ப செயல் என்று பொருள். தந்தை குறளை கவனிய, தந்தை மகற்காற்றும் நன்றி காற்புள்ளி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்பதை குறளால் பொருளை நாம் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். இப்பொழுது 68வது குறளை நாம் 70வது குறளாக பார்க்கலாம். ஏன் என்றால் நான் சொல்லி முடித்தவுடன் அது உங்களுக்கு புரியும். அடுத்து தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இப்ப மகன் ஆற்றுவது 70வது குறளை அங்க கொண்டாந்துருங்க, 68க்கு. அப்புறம் நம்ம பார்க்கலாம். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நூற்றான் கொள் எனும் சொல். இங்கே தந்தைக்கு சொல்லுகிற போது நன்றி என்றார், மகனுக்கு சொல்லுகிற போது உதவி என்கிறார். இரண்டும் பொருள் ஒன்றுதான். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி கற்புள்ளி, இவன் தந்தை என் நூற்றான் கொள் எனும் சொல். இந்த அளவுக்கு இவன் உயர்வதற்கு காரணம் இவன் தந்தை என்ன தவம் செய்தானோ என்று பிறரெல்லாம் சொல்லுகிற மாதிரி இந்த பையன் அதுக்கு அவங்க அப்பா பெற்றோர் செய்த இந்த தியாகத்தை எல்லாம் கருதி இவன் அவையத்து முந்தி இருப்பானே ஆனால் இவனை பார்த்து மற்றவர்கள் இவன் பெற்றோர் எண்ணோற்றான் கொள் எனும் சொல். இங்கே தந்தை என்றுதான் போற்றிருக்கிறது என்றாலும் கூட நாம் பொதுவாக பெற்றோர் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல். இங்கே உதவி என்பதும் நன்றி என்பதும் ஒன்று என்று ஏன் சொன்னேன் என்றால் அது திருவள்ளுவரே சொல்லுகிறார். பின்னாலே செய் நன்றி அறிதல்ல காலத்தினால் செய்த நன்றி என்று ஒரு குறளும், அதுக்கு அடுத்த குறளிலே பயன்தூக்கார் செய்த உதவி என்றும் சொல்லுகிறார். நான் திருக்குறளில் இருந்தேதான் உரை சொல்லுகிறேன், நான் தனியாக வருவித்து சொல்லவில்லை. இங்கே உதவி என்றாலும் நன்றி என்றாலும் பொருள் உண்டு என்பதற்கு திருக்குறளில் இருந்தே நாம் அதிகாரம் செய் நன்றி அறிதல்ல காலத்தினால் செய்த நன்றி என்பதும் பயன்தூக்கார் செய்த உதவி என்பதும் பொருள் ஒன்று என்பதை கொள்ளலாம். அடுத்து என் நன்றி உண்டார்க்கும் உய் உண்டாம் உய்வில்லை செய் நன்றி உண்ட மகனுக்கு என்கிற இடத்திலே நன்றி என்பது உதவி என்பதை என்ற பொருளிலே தான் வரும். அடுத்து உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்வின் வரைத்து என்கிற குறளையும் உதவி என்பது நன்றி என்பதும் பொருள் ஒன்று என்பதற்காகத்தான் இந்த அளவுக்கு நான் அதை வலியுறுத்தி சொல்லுகிறேன். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல் என்பதால் அதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து நாம் 69வது குறளை பார்ப்போம். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். பாருங்க, தந்தை என்ன கடமை செய்யணும்னு சொன்னோம், மகன் அந்த கடமையை நிறைவேற்றிட்டான். இப்ப தாய் மகிழ்ச்சி அடைகிறாள். உன்னுடைய மகன் வீரசக்கர விருது வாங்கியிருக்கானாமே, ஜனாதிபதி விருது வாங்கியிருக்காராமே அப்படின்னு சொல்லுகிற போது அவளுக்கு கிடைக்கிற இன்பம் இருக்கிறதே. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். இதை பொருள் பாருங்க, தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும். எப்படி குறளே பொருள் புரிகிறது அல்லவா?
4, 5, 6, 7வது சீர்களை சொல்லி அடுத்த 3 சீர்களை பின்னாலே போட்டு பார்த்தால் பொருள் எளிதாக விளங்கும். திருக்குறள் கடிதமா? எளிது எளிது குறள் எளிது. தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் பண்பால் நிறைந்தோன் சான்றோன், சான்றோர் சான்றர் பாலராக சாலார் சாலர் பாலராகவே என்று புறநானூறு கூறுகிறது. அப்படின்னா என்ன சார்? புலமையும் பண்பும் நிறைந்தோர் சான்றோர் என்று வழங்கப்படுதலை அறியலாம். இன்று புறந்தருதல் எந்தலை கடனே புறநானூறு. சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, இதுவரை சரி. அடுத்து வேல் வெடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, ஒளிருவாள் அறிஞ்சமும் முறுக்கி களிர் எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? இதை கொஞ்சம் அப்படியே மாற்றிக்குவோம் காலத்துக்கு ஏற்ப. இப்ப கொல்லன்ட்ட போய் யாரும் வீரத்து வேல்லாம் எடுத்துட்டு போறதில்லை, இப்ப கிடையாது. அந்த மாதிரி கருவிகளே இல்லை. இப்ப வந்திருக்கிற கருவிகள் எல்லாம் வேறு வேறு. ஆகையினால் வேல் வெடித்து கொள்ளற்கு கடனே என்ற இடத்துல கற்றல் கற்பித்தல் ஆசிரியர் கடனே. கற்றல் கற்பித்தல் ஆசிரியருக்கு கடனே. கற்றல்னா என்ன? அவரும் கற்க வேண்டும். கற்றல் கற்பித்தல் ஆசிரியருக்கு கடனே. மாணவனுக்கு என்ன கடன்? நன்கு படித்து உயர்ந்து தூய வாழ்வில் மேல் மனிதம் பேணுதல் மாணவர் கடனே. அப்படி அந்த பாட்டை மாற்றி நம்முடைய வாழ்வியலுக்கு கொண்டு வாருங்கள். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே என்பது தாய், சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே என்பது தாயினுடைய தந்தையினுடைய கடமை. இந்த கொல்லருக்கு கடன் என்பதை கற்றல் கற்பித்தல் ஆசிரியருக்கு கடனே. நன்கு படித்து உயர்ந்து வாழ்வதன் மூலம் மனிதம் பேணுதல் மாணவர்க்கு கடனே என்று தூய வாழ்வின் மூலமாக மனிதம் பேணுதலும் மாணவர்க்கு கடனே என்று அதை மாற்றிக்கொண்டால் சான்றோர் சான்றர் பாலராப, சான்றோர் சான்றோர் பாலராப, சாலார் சாலார் பாலராகுபவே. அவன் சான்றாண்மை மிக்கவனாக இல்லை என்று சொன்னால் அவன் சான்றாண்மைக்கு மாறுபட்டவன் என்பதைத்தான் சாலார் சாலார் பாலராகுவே என்று அங்கே சொல்கிறார். ஆகவே இந்த குறளை பொறுத்தளவிலே அந்த தாயானவள் பட்டினத்தார் சொல்வதைப் போல ஐயிரு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலந்த போதே பரிந்தெடுத்து, அம்மா உனக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, நன்றாக இருக்கிறாள் அல்லது நன்றாக இருக்கிறான். எந்த குழந்தையாக இருந்தாலும் குழந்தை பிறந்து விட்டது என்கிற போது அவள் அடைகிற மகிழ்ச்சி இருக்கிறதே, அது பெரும் மகிழ்ச்சி. அதைவிட சேய் நன்றாக உள்ளது என மகம பேறு மருத்துவர் கூற கேட்கிற போது ஏற்பட்ட மகிழ்ச்சியை விட அன்றைய காலத்தில் போர்க்களத்தில் உன் மகன் சிறந்த வீரனாக திகழ்ந்தான் என்று கூற கேட்டு மகிழ்ச்சி அடைவாள். இப்பொழுது சான்றோர் அவையிலே உன் மகன் சிறப்பிக்கப்படுகிறான் என்பதை கேட்கிற போது இந்த ஐயிரு திங்களாய் நொந்து பெற்று பையல் என்ற போதே மகிழ்ந்து அவள் அடைகிற இன்பத்தை விட உன் மகன் இவ்வளவு பெரிய நிலையை அடைந்திருக்கிறான் என்று சொல்லுகிற போது அவள் அடைகிற இன்பம் பேரின்பம் என்பதைத்தான் இந்த இடத்திலே மிக அழகாக இந்த 7 சீர்களுக்குள்ளாக விளையாடுகிறார் திருவள்ளுவர். ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் ஈன்ற பொழுதில் பெரிது உவந்ததை விட இப்பொழுது அவள் அடைகிற இன்பத்திற்கு அளவில்லை என்பதனாலே ஈன்ற பொழுதில் அப்படியே மனப்பாடம் ஆயிடணும். 4 5 6 முறை சொல்லிவிட்டேன். எல்லா குழந்தைகளும் கவனமாக ஊன்றி கேட்பீர்களேயானால் அப்படியே மனநமாயிடும். ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும். இது உரை. இப்ப நம்ம 68வது குறளை பார்க்க போறோம் கடைசியா. ஏன்னா தந்தையினுடைய கடமையை சொன்னாங்க, அந்த கடமையை ஏற்று அவன் வாழ்வில் முன்னேறிய பையனுடைய கடமையை சொன்னாரு. அப்புறம் 69வது குறள்ல ஈன்ற பொழுதில் பெரிதோக்கு அந்த தாயினுடைய மகிழ்ச்சியை சொன்னாரு. இப்ப எல்லாரும் மகிழ்ச்சி அடைவது, அதனாலதான் அந்த 68வது குறளை நான் 70ஆக மாற்றிக்கொண்டேன். இந்த பயன் கருதி நாம் இந்த குறளை தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இங்க மாநிலம்னா தமிழ் மாநிலம் மட்டும் நினைச்சுக்காதீங்க, இந்தியா முழுக்க, இந்தியா முழுமை என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். உலகம் முழுமையும் இங்க நாம் மாநிலம் என்று சொல்லுகிறோம். மாநிலம் என்றால் பெரிய நிலப்பகுதி என்று பொருள். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது எது? தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை என்பதைத்தான். தந்தை தாய் தங்கள் ஏற்றும் தாம் பேணி வளர்த்து செய்யத்தக்க நலங்களையெல்லாம் செய்த ஆண் பெண் ஆகிய மக்கள் இங்கே தம்மின் தம் மக்கள் என்று சொல்கிறார். என்று அங்கே பொது சொல்லாக தம் மக்கள் என்று சொல்லுகிறார். ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று இங்கே சொல்கிறார். அறிவு என்பது நற்செயலும் சேர்ந்தது. அறிவு, பண்பு, திறம், நற்செயல் அனைத்தும் சேர்ந்ததுதான் அறிவுடைமை. மற்ற உயிர்களுக்கெல்லாம் இவர் செய்கிற நன்மைதான் மண்ணுயிர். நிலைபேறான அழிவற்ற உயிராவது மக்கள் புகழ் உடல் என்றும் அழியாதா இருப்பதால் மண்ணுயிர் என்று சொல்லுகிறோம். மன்னா உலகத்து மண்ணுதல் குறித்தோர் தம்புகழ் நெறி தாம் வாய்ந்தனரே என்று சொல்வார் புறநானூற்றிலே. இப்பொழுது நான் விளக்கம், ஒரு சிறு விளக்கம் தருகிறேன்.
தமிழ்நாட்டிலிருந்து வட இந்தியாவுக்கு ஒரு இளைஞன் ஒரு மிகப்பெரிய 10,000 மாணவர்கள் படிக்கிற ஒரு நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். அங்கே ஒரு 4 ஆண்டுகள் அவர் பணியாற்றிய பொழுது, இவர் சேர்வதற்கு முன்னால் படித்த மாணவர்களெல்லாம் இப்பொழுது பட்டம் பெறுவதற்காக அங்கே வந்திருக்கிறார்கள். தாங்கள் மட்டும் வராமல் தங்களுடைய பெற்றோர்களையும் அழைத்து வந்திருக்கிறார்கள். தங்களுடைய மகன் இதுவரை பள்ளி படிப்பை முடித்து, கல்லூரி படிப்பை முடித்து, பல்கலைக்கழக அளவிலே மிகச்சிறந்த பட்டங்களையெல்லாம் தங்கப்பதக்கங்களை எல்லாம் பெறுகிற மாணவர்களெல்லாம் அங்கே குழுமி இருக்கிறார்கள். அந்த இடத்திலே பெற்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய பிள்ளைகளெல்லாம் அந்த அங்கிகளை அணிந்து கொண்டு மேடையில் தோன்றுவதை பார்ப்பதற்காக ஆவலோடு குவிந்திருக்கிறார்கள். அந்த அரங்கம் நிறைந்து வழிகிறது. அந்த முதன்மை தலைமையாக இருக்கிற அந்த முதன்மையர் பட்டமளிப்பு உரை நிகழ்த்துகிறார். பட்டமளிப்பு விழா உரை நிகழ்த்துகிறார். நிகழ்ச்சி முடிந்தவுடனே இந்த இளைஞனை, தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அந்த இளைஞனை இளம் பேராசிரியர் நன்றி உரை சொல்லும்படி சொல்லுகிறார்கள். அவர் ஆங்கிலத்திலே 16 மாநிலங்களினுடைய மாணவர்கள் அங்கே குழுமியிருக்கிறார்கள். அவன் மேடை ஏறுகிறான், நன்றி உரை சொல்லுகிறான். எப்படி நன்றி உரை சொல்லுகிறான்? இந்த குறளை தான் சொல்லுகிறான். அதனாலதான் அந்த குறளை கடைசிக்கு கொண்டு வந்தேன். மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இவன் சொல்லுகிறான், இந்த குறளை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து, நீங்கள் பட்டம் பெற்று விட்டீர்கள், நாளைக்கு வேலைக்கு செல்லுவீர்கள், அதன் பிறகு உங்களுடைய இயல்புக்கேற்ற வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். அது மட்டும் போதாது, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீங்கள் ஒரு நாள் உங்கள் வாழ்விலே முதன்மை பெற்று அந்த முதன்மை விருந்தினர் உட்கார்ந்திருக்கார் பாருங்க, அந்த இடத்தை காட்டி இந்த இடத்திலே நீங்கள் வந்து அமர வேண்டும், அதற்காக உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளுங்கள். அதை எங்களுடைய மூதாதையன் பாட்டனுக்கு பாட்டனுக்கு பாட்டன் சொல்லி வைத்திருக்கிறான். நான் சொல்வதன்று. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இப்பொழுது உங்களுடைய பெற்றோர்களெல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்களோ, இது போதுமா? இது நிறைவா? இல்லை, இனிமேல் தான் உங்களுக்கு சவால்கள் காத்திருக்கின்றன. இதை நம் நாட்டினுடைய மிக பெரும் அறிஞன் திருவள்ளுவன் சொல்கிறான், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. நிலை பெற்ற இந்த உலகத்திலே எது இனிது தெரியுமா? என்னுடைய மகன் அறிவினாலே பண்பினாலே சிறந்தவனாக விளங்கி முதன்மை பெற்றிருக்கிறான் என்கிற செய்தியை உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் அளித்தால்தான் அது அவர்களுக்கெல்லாம் பேருவகையாக இருக்கும் என்பதை சொல்லி முடித்து கீழே இறங்குகிற போது இந்த நன்றி உரையிலே கடமைக்காக சொல்வது அன்று நன்றி உரை. குறிப்பாக அதிலே முத்திரை பதிக்க வேண்டும் என்பதை முத்திரை பதித்ததனாலே துணை பெற்றோரும் அந்த இளம் பேராசிரியரை சூழ்ந்து கொண்டார்கள். உங்களுடைய உரைதான் எங்களை உத்வேகம் ஏற்படுத்துகிறது, ஒரு உணர்ச்சியை தூண்டுகிறது. இன்னும் வாழ்க்கையில் என்னுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள் இன்னும் சாதிக்க வேண்டும் என்று துடிப்பதை ஒரு திருக்குறள் மூலமாக சொன்னீர்களே என்று அவர்களெல்லாம் பெரிதும் உகந்தார்கள் என்கிற செய்தியை கேட்டு நான் மிகவும் மகிழ்ந்தேன். ஆகையினால பெருமக்களே, நான் இந்த அதிகாரத்தை சொல்லுகிற போது பெற்றோர்களும் இணைந்திருக்க வேண்டும் என்பதனுடைய நோக்கத்தை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். எத்தனை பேர் இணைந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த திருக்குறள் முழுவதும் நீங்கள் இணைந்திருந்தாலும் நீங்களும் படித்துக் கொள்ளலாம். நீங்கள் விட்டதை, தொட்டதை அல்லது ஏற்கனவே நீங்கள் படித்திருந்ததை நினைவூட்டலாக நீங்கள் இதை அறிந்து கொள்ள முடியும் என்பதை நான் சொல்லி, இந்த அதிகாரத்தினுடைய முதுமொழியாக நீங்கள் இப்பொழுது திரையில் பார்க்க இருக்கிறீர்கள். அதை குறித்துக் கொள்ளுங்கள். நல்ல மக்களே நாட்டின் செல்வம்.